Shrini tailor. இது என் தங்கச்சிக்கு ஆல்ரெடி நான் தச்சு கொடுத்த ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸ் தைக்க தரும்போதே எனக்கு விசிறி டைப்பில் puff sleeve வேணும்னு கேட்டால், நான் தைக்கும்போது ஸ்லீவுக்கு கீழே என்ன டிசைன் வச்சுருக்கோனோ அதே டிசைனை முதுகுக்கு வச்சுட்டு நான் puff sleeve தைக்கலை. அவள் ப்ளவுஸை பார்த்துட்டு நீ மற்றவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுப்ப, எனக்கு மட்டும் தைச்சி தர மாட்டேன்னு சொன்னால். சரி, அப்போ எனக்கு ஸ்லீவை மட்டும் பிரித்து கொடுத்துரு, நான் வந்து உனக்கு தைச்சி தரேன்னு சொன்னேன். ஸ்லீவ் அவள் பிரித்து கொடுத்தா. அதுக்கப்புறம் அரை மீட்டர் சில்க் காட்டன் எடுத்து இதே போல் puff sleeve வச்சு தைச்சாச்சு. இந்த விசிறி டைப் puff sleeve வந்து ரொம்ப ஈஸி தான். கீழே உள்ள சுருக்க கணக்கு பண்ணி மேலே சுருக்கு வச்சா போதும். இந்த puff sleeve ஆல்ரெடி நான் வீடியோ போடணும்னு 2 வாட்டி வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் 2 வாட்டியும் ஏதோ ஒரு காரணத்தினால வீடியோ எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. இந்த டைம் வீடியோ எடுக்கும்போது கூட 5 வாட்டி ஃபோன் கால் வந்துச்சு, 2 வாட்டி கரண்ட் போச்சு. இந்த கரண்ட் போனதுனால எல்லாமே தச்சு முடிச்சிட்டேன். ஸ்லீவ் ஏற்றும் போது மட்டும் ஏதோ வீடியோ எடுக்காமல் விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்லீவில் லாஸ்ட்டாக நம்ம போட்டிருக்க டம்மி தையலை பிரித்துட்டு இந்த பப் ஸ்லீவுக்கு சுருக்கு மட்டும் நம்ம கரெக்டாக வச்சுட்டோன்னா நம்ம கசக்கிட்டு விட்டாலும் அந்த ப்ளீட்ஸ் அப்படியே இருக்கும். Thank you.